ஐயா, மத்திய அரசுல மோடி ஐயா கோயம்புத்தூர் வளர்ச்சிக்கு பணம் தாங்க கொடுக்க முடியும். ஆனா நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி மோடி ஐயா ஜி கே செல்வகுமார் அண்ணையோ பாயிண்ட் மணி அவர்களே கூப்பிட்டு நம்ம கட்சியில தான் ஆட்சியில் இருக்கு, கொஞ்சம் வேலை சரியா நடக்குதான்னு பாருங்கப்பான்னு கேட்க முடியாது. அரசியலமைப்பு சட்டத்தின்படி அந்த பணம் என்பது மாநில அரசுக்கு வரும், மாநில அரசு அந்த வேலையை செய்யும். ஸ்மார்ட் சிட்டிக்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கின்றோம். ஏதாச்சும் இந்த சிட்டி ஸ்மார்ட்டா மாறி இருக்கிறத நீங்க பாத்தீங்களா? இல்லை, எங்கேயுமே இல்லை. அந்த பணம் எங்க போச்சு தெரியாது. கோயம்புத்தூருக்கு ஒரு விமான நிலையத்திலிருந்து, ரயில்வே நிலையத்திலிருந்து, சாதாரண ரோடிலிருந்து ஒரு தண்ணி, எத்தனை பேர் குடித நீரை பைப்பை திறந்து குடிக்கிறீங்க நீங்க சொல்லுங்க. குடித நீருக்கெல்லாம் மூலமாக இருக்கக்கூடியது இன்னைக்கு பாருங்க கோயம்புத்தூர் பிரச்சனை, குடிக்கிறதுக்கே நான் அடுத்த மாசம் தண்ணி இருக்காது. பில்லூர் டேம்ல தண்ணி இல்லை, சிறுவாணியில் இல்லை, இல்லை பார்த்தீங்கன்னா நாளை காலைல பேப்பர்ல வரும். இந்த நகரம் கோயம்புத்தூர்ல எங்க இருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க, அண்ணே கோயம்புத்தூர் போறீங்களா, அந்த ஒரு பாட்டில் கொஞ்சம் சிறுவாணி கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க, நாங்கள் குடிச்சு பார்க்கணும். இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை பத்தாண்டுகளுக்கு முன் பத்தாண்டுகளுக்கு முன்பு கோயம்புத்தூர்ல இருந்து யாராச்சும் வந்தா ஒரு பாட்டில் சிறுவாணி தண்ணி கேட்பாங்க. அது எப்படித்தான் இருக்கணும் குடிச்சு பார்க்கலான்னு. அது எப்படி உங்க தண்ணி மட்டும் இவ்வளவு சுவையா இருக்கு, இவ்வளவு அருமையா இருக்கு. இன்னைக்கு கோயம்புத்தூர்காரங்க தண்ணி இல்லாம மாத்தி இருக்கிறதாங்க இந்த எழுபது ஆண்டு கால அரசியல். இது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். வளர்ச்சி இல்லை, குடிப்பதற்கு இத்தனை நீர் ஆதாரம் இருந்து எல்லாத்தையும் அழிச்சிட்டு ஒரு பைப்பை திறந்து தைரியமாக இங்க யாரும் தண்ணி குடி- கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மக்கள் அந்த வாட்டர் can முப்பது லிட்டர் வாங்கி கவுத்தி வச்சுக்கிறோம், கரெக்டுங்களா? அல்லது வீட்டுல கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க இந்த அக்கியோ கார்டு மாதிரி ஏதோ ஒன்று போட்டு வச்சுக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க மினரல் வாட்டர் வாங்கி வச்சுக்கிறாங்க. இந்த மூன்று தான். நம்ம யாராக இருந்தாலும் கூட முப்பது லிட்டர் தண்ணி கேன் எடுத்து குடிக்கிறோமா, இல்ல நாம வந்து ஒரு அக்கியோ கார்டு வீட்டுல போட்டு வச்சுக்கிட்டோமா, இல்ல நாம மினரல் வாட்டர் பாட்டில் எடுத்து குடிக்கிறோமா, எங்கே இருக்கிறோம்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இத்தனை காலமாக ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு என்ன நடந்துச்சுன்னு நீங்க கேட்கணும். ஏன் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி நிக்கலீங்க? ஏன் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சீட்டு கொடுக்கல? காலம் காலமாக கோயம்புத்தூர்னா கம்யூனிஸ்ட் தான் நிப்பாங்க. ஏன்னா கோயம்புத்தூருக்கு தெரியும், திமுகவுக்கு தெரியும், கோயம்புத்தூர் மக்களுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சியை ஜெயிக்க வைக்கணும். திமுகவுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சியை தோற்கடிக்க வேண்டும் என்றால் திமுக வேட்பாளரை போட்டு ஒரு ஐநூறு கோடி ரூபாய் பணம் செ- பணம் செலவு பண்ணி பார்ப்போம். இதுக்காக திமுக களத்துக்கு வருது. ஐயா, சுவை மட்டும் ஒரு முறை மக்கள் அந்த சுவையை பார்த்துட்டாங்கன்னா திரும்ப கேட்பாங்க. தம்பி சகோதரர் அருமையான வார்த்தை சொன்னார். இந்த மூன்றாவது கட்சி வளர விடாம ஏன் பார்த்துக்கிறாங்கன்னா, மூன்றாவது ஒரு கட்சி வந்துட்டா வளர்ச்சினா என்னன்னு காட்டிடுவாங்க, ஊழல் இல்லாத சமுதாயத்தை உருவாக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையை கொடுத்துருவாங்க. அதனால் தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகள் ஒரு கட்சி வளருதா உடனே கூப்பிட்டு கூட்டணி போட்டுக்க, கூட்டணி போட்டு அந்த கட்சியை காலி பண்ணு, அல்லது தனியா வளர்ந்து வந்துட்டாங்களா எம்எல்ஏவை விலைக்கு வாங்கி அந்த கட்சியை உடைச்சது. இதுதான் தமிழக அரசியல். இப்பதாங்க ஐயா முதல் முதலாக நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்திருக்கின்றோம். இந்த கூட்டணி ஏதோ ஒரு நாள்ல உருவாகலைங்க. டிவியில நம்முடைய மக்கள் பார்க்கலாம். ஒரு நாள்ல Annamalai அண்ணன் தைலாபுரத்துக்கு போனாரு, பெரிய ஐயாவை பார்த்தாங்க, அன்புமணி ராமதாஸ் ஐயாவை பார்த்தாங்க, கையெழுத்து போட்டாங்க, இல்ல Annamalai அண்ணன் ஜி கே வாசன் அவங்கள போய் பார்த்தாங்க, நம்ம கட்சி தலைவர்கள் வந்தாங்க. இது ஆறு மாத கால முயற்சி. ஏதாவது ஒரு இரவுல அது நடக்கல. ஆறு மாத கால முயற்சியில இந்த ஐயா பெரம்பலூர்னுடைய சிட்டிங் எம்பி பாரிவேந்தர் ஐயா, சிட்டிங் எம்பி, திமுக சின்னத்துல ஜெயிச்சவர், திமுக சின்னத்துல சிட்டிங் எம்பியா இருக்கிறவரு இன்னைக்கு அதே பெரம்பலூர்ல பாரதிய ஜனதா கட்சி சின்னத்துல போட்டி போறார். யோசிச்சு பாருங்க. ஏன் திமுக உங்களுக்கு சீட்டு கொடுக்கலையா? இல்ல திமுக சின்னத்துல மறுபடியும் நின்றால் திமுக வேண்டாம் என்று சொல்லிவிடுவார்களா? ஒரு வருட காலத்திற்கு முன்பே சொல்லிவிட்டார், நான் பாரதிய ஜனதா கட்சி சின்னத்துல நிக்க போறேன், மாற்று அரசியலுக்கு. அம்மா அவருக்கு வயசா நாற்பது வயசு ஐம்பது வயசு இல்ல, எண்பத்தி மூன்று வயசு, எண்பத்தி மூன்று வயசு. இப்ப பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் அண்ணன் பாரிவேந்தர் அவர்கள் வெற்றி பெற்றால் இந்தியாவினுடைய மிக வயதான பாராளுமன்ற உறுப்பினர், அனுபவம் வாய்ந்த உறுப்பினர். ஏன் ரிஸ்க் எடுக்கிறாருங்க? எண்பத்தி மூணு வயசுல ஏன் இந்த ரிஸ்க் எடுக்கிறாரு? அவர் என்னிடம் சொன்னார், தம்பி எண்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு, ஒரு சாதாரணமா ஒரு டுட்டோரியல் காலேஜ் ஆரம்பிச்ச சென்னையில் நாற்பது ஆண்டு காலம் ஆண்டவனுடைய அருள்ல வளர்ந்துட்டேன். இந்த வயசுல நல்ல அரசியலுக்கு நானும் இருந்தேன் என்று காட்டப் போகின்றேன், ரிஸ்க் எடுத்து நிற்கிறார். அண்ணன் ஏசி சண்முகம் வெள்ளூர்ல நிக்கிறாருங்க. போன முறை இரட்டை இலை சின்னத்துல நின்னார். இரட்டை இலை சின்னத்துல எட்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒரு வாக்கு வித்தியாசத்துல தோத்து போனார். எட்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒரு வாக்கு வித்தியாசத்துல எட்டாயிரம் ஓட்டுல தான் தோத்தாருங்க. நாலாயிரம் பேர் ஓட்டை மாத்தி போட்டா இருபத்தி ரெண்டு லட்சம் பேர்த்துல வெறும் நான்காயிரம் பேர் மாத்தி போட்டிருந்தா எம்பி. இந்த முறையும் இரட்டை இலை சின்னத்துல நின்று இருக்கலாம். ஆனா ஏன் வெள்ளூர்ல தாமரை சின்னத்துல நிக்கிறாங்க நீங்க யோசிச்சு பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சி நம்ம கூட்டணியில் இருக்கிறோம், பத்து இடத்துல நிக்கிறாங்க, வலிமையான இடத்துல நிக்கிறாங்க. ஏன்னா இந்த கூட்டணியே பரஸ்பரம் ஒரு நம்பிக்கையோடு அமைந்த கூட்டணி. ஐயா, நாங்க பெரிய கட்சியை டாமினேட் பண்ண மாட்டோம். அகில இந்திய அளவுல பெரிய கட்சியா இருக்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை வளர்ச்சி வேண்டும் என்றால் சகோதர சகோதரிகளாக நாம் பகிர்ந்து கொள்வோம். நீங்க ஜெயிக்க போறீங்களா, நீங்க நில்லுங்க. நாங்க ஜெயிக்க போறோமா, நாங்க நிக்கிறோம். இவங்க இங்க ஜெயிக்க போறாங்களா, இவங்க நிக்கட்டும். இன்னைக்கு ஏன் தமிழகத்தினுடைய பெரிய கட்சி கூட்டணியிலிருந்து ஒரு ஒருத்தர் வெளியேக வர்றாங்க? ஒரு கட்சி வளர விடக்கூடாது, வளர்ந்தால் அந்த கட்சிக்கு பிரச்சனை, இந்த கட்சியை தள்ளு. பாட்டாளி மக்கள் போன்ற கட்சி போன்ற கட்சி உங்களுக்கு தெரியுங்க ஐயா, அவங்களோட ஒரு பெரிய ராசி இருக்கு. அவங்க எங்க போறாங்களோ அந்த கூட்டணி பெரும்பாலும் ஜெயிக்கும். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை நமக்கு தெரியும், களத்தை வந்து அற்புதமாக ரீடு பண்ணக்கூடிய ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. குறிப்பாக நம்முடைய பெரிய ஐயா டாக்டர் ராமதாஸ் ஆக இருக்கட்டும், ராம் அன்புமணி ராமதாஸ் கரெக்டா கெஸ் பண்ணுவாங்க கிரவுண்ட் எப்படி ஷிஃப்ட் ஆயிருக்கு. அவர்கள் துணிந்து நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில நம்மோடு இணைந்து நிற்கின்றார்கள் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தெரியும் களம் எந்த பக்கம் இருக்கு. அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் மேல இருக்கிறாங்க, தலைவர் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எக்மோர்ல போட்டியிட்டாங்க, எக்மோர்ல போட்டிட்டார் அண்ணன். இன்னைக்கு மிக தெளிவாக இருந்தார், நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னத்துல தென்காசியில நிக்க போறேன். ஏன் எக்மோர்ல எதிரிங்க ஐயா போட்டிட்டார், ரெட்டையில போட்டிட்டார். இன்னைக்கு தென்காசியில நம்முடைய தாமரை சின்னத்தில் நிற்கிறார். அதனால் சகோதர சகோதரிகளே, இது ஒரு சாதாரண கூட்டணியா நீங்க பார்க்க கூடாது. வருங்காலத்தை ஒரு நல்ல ஒரு தலைமுறையை உருவாக்குவதற்காக எல்லோரும் ஏதோ ஒன்னை இழந்து இந்த கூட்டணியை உருவாக்கியிருக்கோம். அதனாலதான் இந்த கூட்டணி சரிசமமாக நடத்துகின்றோம். பெரியவங்க சின்னவங்க, நாங்க பெரிய கட்சி உங்களை டாமினேட் பண்ணுவோம், இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம். அண்ணன் டிடிவி தினகரன் இன்னைக்கு பாருங்க, வைகோ அவருடைய மகன் தேம்பி தேம்பி அழுகுறார். திருச்சி டிவி பாத்தீங்களான்னு தெரியல, தேம்பி தேம்பி அழுகுறார். எதுக்கு அழுகுறப்ப சொல்றார், நீங்க கே என் நேருவனை வற்புறுத்துறீங்க, எனக்கு தொந்தரவு கொடுக்குறீங்க, உதயசூரியன் சின்னத்துல நிக்க சொல்றீங்க, தேம்பி தேம்பி சின்ன குழந்தை மாதிரி அழுகுறார். ஆனா இங்க ஓபிஎஸ் ஐயா ராமநாதபுரத்திலே சுயேட்சை சின்னத்துல நிற்கிறார். டிடிவி தினகரன் அவர்கள் ரெண்டு தொகுதியில் அவருடைய சின்னத்துல நிற்கிறார். பாருங்க, அந்தந்த கட்சி எப்படி நிற்க வேண்டுமோ அப்படி நில்லுங்க, உங்களுக்கு நாங்க நிக்கிறோம். நம்முடைய நோக்கம் என்பது நிறைய தலைவர்கள், நிறைய தொண்டர்கள், சாதி மதத்தை தாண்டி எல்லோரும் ஒன்றாக இணையும் பொழுதுதாங்க மாற்றம் வரும். இதுக்குள்ள யாரோ ஒருத்தருக்கு ஈகோ அதிகமாகி, இல்ல நான் பெரிய ஆளா வரணும், ஆனால் உன்னை நசுக்கப் போகின்றேன் என்றால் இந்த கூட்டணி எப்பொழுதும் நிலைத்து நிற்காது. அதனால் சகோதர சகோதரிகள், நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது ஆட்சி மாற்றத்திற்காக நாம் ஒன்றாக சேர்ந்திருக்கின்றோம். ஆட்சி மாற்றத்திற்காக. இல்லாட்டி எதுக்குங்க ஐயா ஓபிஎஸ் ஐயா போய் எதுக்கு ராமநாதபுரத்துல சுயேட்சை சின்னத்திலேயே நிக்க போறாங்க, சிட்டிங் எம்எல்ஏ. எல்லோரும் தன்னை தாண்டி தமிழ்நாட்டுல மாற்றம் வரணும், நான் போய் நிக்கிறேன். எனக்குங்க ஐயா மாநில தலைவராக நிறைய பணி இருக்கு, நிறைய பணி இருக்கு. இன்னைக்கு நான் நாளை காலையில பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில நம்முடைய வேட்புமனு தாக்கல் பண்றாரு நயினார் நாகேந்திரன், அங்க இருக்கணும். ஊட்டியில அண்ணன் முருகன் அவர்கள் வேட்புமனு தாக்கல் பண்றாங்க, அங்க இருக்கணும். நான் பிறந்த கரூர்ல வேட்புமனு தாக்கல் பண்றாங்க, அங்க இருக்கணும். எல்லா ஊழியர் கூட்டத்துக்கும் போகணும், சென்னையில் இருக்கணும். அங்கிருந்து வேட்பாளர் தொலைபேசியில் அழைச்சிக்கிட்டு இருக்காங்க, எப்ப நான் வருவீங்க. திருவண்ணாமலையிலிருந்து சகோதரர் அஸ்வத்தாமன் கூப்பிடுறாரு, அண்ணா என்ன நிக்க சொல்லிட்டீங்க, பிரச்சாரத்துக்கு நீங்க எப்ப வருவீங்க, கிளம்பி வாங்க. தெளிவாக கட்சியில எல்லாத்துக்கிட்டையும் சொன்னேன், நான் போட்டி போட போவது கிடையாது, நான் வேலை பார்க்கின்றேன். ஆனா மேல நம்முடைய தலைவர் சொன்னாங்க, இல்ல மாற்றம் வர வேண்டும் என்றால் நீயும் களத்திலே நிற்க வேண்டும். கோயம்புத்தூருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்பே நாம் எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்கின்றோம்னு காட்டிட்டு நீங்க மக்கள்கிட்ட ஆதரவு கேளுங்க. ஒரு சாதாரண மனிதனா போய் மக்கள்கிட்ட ஆதரவு கேட்காதீங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஆன பிறகு ஏழ்நூறு நாட்கள் இருக்கிறது. ஏழ்நூறு நாட்கள் சட்டமன்ற தேர்தல். ஏழ்நூறு நாட்கள்ல வேலை செஞ்சுட்டு மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க, ஐயா வாக்கு போட்டீங்க, ஓட்டு போட்டீங்க, ஏழ்நூறு நாள் இவ்வளவு செஞ்சிருக்கோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, மாத்தி காட்டு. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் ஜெயித்த ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் மாற்றத்தை காட்டும். அது மோடி ஐயா நீங்க பாருங்க, ஐயா இவங்க சொல்றாங்க, எனக்கு தெரிந்து குஜராத்துக்கு கூட மோடி ஐயா இவ்வளவு போனது கிடையாது, குஜராத்துக்கு கூட இவ்வளவு போகல, தமிழ்நாட்டிற்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கின்றார், வந்துகிட்டே இருக்கார், வந்து கொண்டே இருக்கின்றார். கோயம்புத்தூர் ரோட் ஷோ, பல்லடம், அதன் பிறகு தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகர்கோவில், சென்னை, மதுரை, திருச்சி, இதெல்லாம் கடந்த ஆறு மாத காலத்துல மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஊர்கள். மோடி அவர்கள் இதை தவமாக எடுத்திருக்கின்றார். தமிழகத்துல அரசியல் மாற்றத்தை நான் பார்க்க வேண்டும் என்று மோடி ஐயா தவமா இறங்கியிருக்கார். அதனால் இந்த நேரத்தில் நாம் அனைவருமே மோடி ஐயாவின் பின்பு நிற்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. எழுபது ஆண்டு காலமாக செய்ய முடியாததை நாம் எல்லாம் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நாம் செய்ய.